ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நவக்கிரகங்களிலேயே சுக்கிர பகவானுக்கு ஒரு அற்புதமான ஒரு பெருமை உண்டு. காரணம் என்றால் நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாகிய குரு பகவானுக்கு அடுத்து குரு பகவானாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். அதாவது தனகாரகனாகிய குரு பகவான் பணத்தை கொடுத்தால் அந்த பணத்தை சந்தோஷமான வழியில் எப்படி செலவு செய்யணும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆச்சாரியர் என்பவர் தான் சுக்கிர பகவான். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து இன்பங்கள், உலக வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து வசதி வாய்ப்புகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, ஆனந்தம், காதல், குடும்பம், அன்பு, பாசம், கருணை, எல்லா குணங்களுக்கு அவரே அதிபதியாக விளங்குகிறார். ஆக ஒரு மனிதன் நம்ம பார்க்கச்ச ஒரு சுக்கிர ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் வலிமையான ஒரு பளிச்சுன்னு தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு ஒரு பளிச்சுன்னு ஒரு ட்ரெஸ்ஸில் கரெக்டாக வராரு, ஒரு ஆடம்பர பிரியராக இருக்கிறாரு, நிறைய செலவு பண்ணுறாரு, யாருக்கிட்ட இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்போஜரில் இருக்கிறாருன்னா நிச்சயமாக அவரோட ஜாதகம் நம்ம பார்க்காமல அவனுக்கு சுக்கிரன் பலமாக இருக்குதுன்னு சொல்லலாம். அத்தகையான சுக்கிரன் முக்கால சுபரன் சொல்லக்கூடியது. தன்னுடைய எதிர் வீடாகிய குரு பகவான் வீட்டில் உச்சம் அடைகிறார், தன்னுடைய நண்பனாகிய புதன் வீட்டில் நீச்சம் அடைகிறார். இத்தகையான ஒரு வித்தியாசமான மாறுபாடான குணங்கள் கொண்டவர் சுக்கிராச்சாரியார். சுக்கிரன் பலமாக இருந்தால்தான் ஒரு மனிதனுக்கு ஆனந்தம், சந்தோஷம், அமைதி, இந்த உலகத்தில் ஈவன் சாப்பாடு வகையான சந்தோஷம் என்பதை கூட கிடைக்கிறது சுக்கிர பகவான். சுக்கிரன் வலுவு குன்றிய நேரத்தில் ஜாதகன் ரொம்ப கஷ்டப்படுவான். திருமண வாழ்க்கையில் பயங்கரமான தடைகள், இல்லற வாழ்க்கையில் பயங்கரமான பிரச்சனைகள். அதெல்லாம் சுக்கிரன் நீச்சமடைந்தால் பல குழப்பங்கள் அவங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல சுக்கிரன் உச்சமடைந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் ஏற்பட்டு அது ஒரு வகையில் துன்பத்தை தரும். ஆக சுக்கிரன் அசுரகுருவாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையான பலகீனங்களுக்கு அடிமையாக்கி விடுவான். ஆக சுக்கிரனுடைய மாற்றம் என்பது ஜனவரி 18ஆம் தேதி தன்னுடைய விருச்சிக ராசி பயணத்தை முடித்துக்கொண்டு அவர் தனுசு ராசியில் பிரவேசம் பண்றார். ஜனவரி 18லேருந்து சுக்கிர பயிற்சி நடக்கிறது. கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் நமக்கு தனுசு ராசியில் பிரவேசம் பண்ணும்போது எத்தகையான நன்மைகள் ஏனைய 12 ராசிகளுக்கு கிடைக்கப் போகிறது என்பது. பெரும்பாலும் ஜோதிடத்தில் ஒருத்தர் வலுவான நிலையிலோ நல்ல பிரமாதமாக இருக்கிறாருன்னா அவனை பார்த்து நம்ம என்ன நினைப்போம், அவருக்கு என்ன சுக்கிர தசையை அடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லுவோம். ஏன்னா சுக்கிரனுக்கு அப்படி ஒரு பெருமை உண்டு. எங்கிருந்தாலும் ஒரு மகத்தான நிலை கொண்டு போகக்கூடியது. விஐபிகளுடைய நட்பு, எங்கே போனாலும் அவருக்கு தொடர்ந்து எல்லா வகையான ஒரு ஆதரவு கிடைக்கிறது என்றால் நத்திங் பட் சுக்கிரனுடைய ஆதரவு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. Because Venus is nothing but a magnetic personality. So அத்தகையான ஒரு அற்புதமான ஒரு காந்த சக்தி கொண்ட கிரகம் என்று சொன்னால் அது வெள்ளி கிரகம்தான். ஆக அந்த சுக்கிரனுடைய பயிற்சி இப்போ ஜனவரி 18ஆம் தேதி நடக்கப் போகிறது. 12 ராசிகளில் பெரும்பாலும் சுக்கிர பகவான் யார் யாருக்கு நன்மை செய்வான் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது கோச்சார ரீதியானே இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து ரிஷப ராசிக்கு, துலாம் ராசிக்கு, மிதுன ராசிக்கு, கன்னி ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்ப ராசிக்கு யோகங்களை தரக்கூடியவனாக சுக்கிரன் வந்து வலிமையான நிலையில இந்த 6 ராசிகளை அரவணைப்பார் ஜென்ரலாக. ஆனால் அவங்க அவங்க ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பொறுத்து யோகங்கள் என்பது ஏற்படும். ஆக 12 ராசிகளுக்கு என்னன்னு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு தளராத தன்னம்பிக்கை கொண்டு எதுவும் சாதிக்காமல் துடிக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிர பயிற்சியில் எத்தகையான அதிருஷ்டம் வரப்போகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு 2 மேஷ லக்னம் அல்லது மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு 2 7 கூடியவனாக சுக்கிர பகவான் வருகிறார். 2 என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். 7 என்பது களத்திரஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம் அல்லது உங்களுடைய டிப்ளமேட்டிக், அதாவது நீங்களுடைய பேச்சு திறன், மற்றவர்களை சமாளிக்கும் வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகள் கூடிய கிரகமாக 7 கூடையவனாக. அது மட்டும் இல்லாமல் மனைவி, மக்கள், மனைவி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நமக்கு 7ஆம் பாவம் வந்து எடுத்து காட்டுகிறது. இந்த 7 கூடைய 2 7 கூடையவனாக சுக்கிர பகவான் வரும்போது இதன் விளைவாக இப்போ மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் பயிற்சி மூலமா எத்தனை வகையான நன்மைகள் நடக்க போகிறது. இப்போ நம்ம பார்க்கும்போது மேஷராசி அன்பர்களுக்கு 2 7 கூடையவனாகிய சுக்கிர பகவான் வந்து 9வது வீட்டில் வந்திருக்கிறார். மிக அதிருஷ்டமான யோகமாக இது கருதப்படுகிறது. தனாதிபதி பாக்கியத்தில் வர்றது என்பது ஏராளமான செல்வங்களை அள்ளித்தரும் என்றது ஒரு கருத்து. 7 குடையவன் 9ல இருக்கிறது என்பதை கணவன் அல்லது மனைவி மூலமா வரவேண்டிய சொத்துக்களை தேடி வரும் என்பதை ஒரு அடையாளமாக காட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல, 7 குடையவன் பாக்கியத்தில் நிற்கும் போது முன்னோர்கள் வழியாக நமக்கு அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். கூட்டு தொழில பயங்கரமான லாபம் என்பது ஏற்படும். அல்லது கணவன் அல்லது மனைவிக்கு கல்யாணங்கள் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடியதாக இந்த தர்மஸ்தானம் எடுத்து காட்டுகிறது. 9வது வீட்டில் சுக்கிரன் அமர்வது என்பது மிக விசேஷமானதாகும். ஏன்னா சுபகிரகங்களுக்கு லட்சுமி ஸ்தானமாக கருதப்படக்கூடியது 5 9 என்பது. 9ல குரு வரும்போது மேஷராசி என்பதுக்கு 2 7 கூடியவனும் பாக்கியத்தில் செல்லும் போது கணவன் அல்லது மனைவி மூலமா விபரீதமான பாக்கியத்தை பெறுவான். அது மட்டும் இல்லாமல் 7 என்பது சரராசியாக, மேஷம் என்பது சரராசியாக வர்றதுனால வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்கள்லேருந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது ஏற்படும். ஆக மொத்தத்தில் 7 கூடியவன் பாக்கியத்தில் அமர்வதனால அசாதாரணமான ஒரு செல்வத்தை நிச்சயமாக பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறதாக ஜனவரி 18லேருந்து பிப்ரவரி 12 வரை இருக்கின்ற காலகட்டம் சுக்கிர பகவானுடைய யோகம். ஏன்னா சுக்கிரன் ரொம்ப நாள் ராசியில் அமர்ணவன் அவசியம் இல்லை. அவர் குறுகிய காலத்தில் ஏராளமான செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய ஆற்றலை கொண்டவர். அல்ல குறையாத அளவுக்கு அபரிமிதமான ஒரு செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய நிறைய பேர் நம்ம பார்க்கும்போது ஹோட்டல் தொழிலில் உள்ளவங்க, அப்புறம் கார்மெண்ட்ஸ் தொழிலில் உள்ளவங்க, ஜவுளி தொழிலில் உள்ளவங்க, பணம் வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு செல்வத்தை கொடுக்கறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். அது போலவே jewellery line, gold line, silver line, இந்த மாதிரி ornaments, cosmetics, beauty parlours, restaurants, garments, இதெல்லாம் சுக்கிரனுடைய வெண்ணிறங்கள், வெண்ணிறம் கொண்ட எல்லா தொழிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஆற்றல். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு 2 7 கூடையவனாக வர்றதுனால தான் மிகப்பெரிய ஒரு யோகத்தை சுக்கிர பகவான் தர்மஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அள்ளி தருவான். ஆக இந்த காலகட்டம் அவங்களுக்கு ஒரு எதிர்பாரா ஜாக்பாட் நேரமாக, ராஜயோக காலமாக நம்ம கருதிக்கலாம். அவர் ஒரு பட்சம் இருந்தாலும் கூட 15 நாள் இருந்தால் கூட, கிட்டத்தட்ட அவர் 27 நாள்ல இருக்க போறாரு. இருந்தாலும் நான் சொல்றேன், ஒரு 10 நாள்ல கூட ஒரு மகத்தான ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் அது. ஆக சுக்கிர பகவான் வந்து மகத்தான ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட காலம் நமது மேஷராசி அன்பர்களுக்கு வரப்போகிறது. அவர் ஆக ஏற்கனவே லக்னத்தில் ராகு, பாக்கியத்தில் குரு, இது பாக்கியத்தில் சுக்கிரன். ஸோ விசேஷமான தனயோகத்தை இந்த காலகட்டத்தில் அவங்க நிச்சயமாக பெறுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தில்லை. அஸ்வின பிறந்தவர்களுக்கு பாக்கியத்தில் சுக்கிரன் வர்றதுனால மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு மூலமா பதவி பட்டங்கள்ல வந்து உயர்வான நிலைகள் அடைவார்கள். பரணில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அபரிமிதமான செல்வங்களை கூட்டும் காலமாக அமைந்துவிடும். கிருத்திகை நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன்ஸ் ஏற்பட்டு பதவி யோகங்களை பெறக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. ஆக 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ராஜயோகத்தை காலமாக நாம் இந்த சுக்கிர பயிற்சி காலத்தை கருதிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்தி.